ஆன்லைன் வழக்குகளால் இந்தியா முழுவதும் லாரி உரிமையாளர்கள் ஓட்டுநர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மோட்டார் வெளிச்சம் தலைவர் ஜெயக்குமார் பேட்டி. இந்தியாவில் உள்ள அனைத்து லாரிகளையும் கான்ட்ராக்ட் முறையில் அரசிடம் ஒப்படைத்து விடுகிறோம். நீங்களே வாகனத்தை செலுத்தி பிறகு வாடகையை முடிவு செய்யுங்கள். தலைவர் ஜெயக்குமார் அதிரடி. மோட்டார் வெளிச்சம் சார்பில் சாலை பாதுகாப்பு மற்றும் விபத்து குறித்து விழிப்புணர்வு கருத்தரங்கம், பதவியேற்பு விழா மற்றும் மோட்டார் தொழில் குறித்து கலந்துரையாடல் சென்னை அண்ணா சாலை காஸ்மோபாலிட்டன் கிளப் பல்லவா அரங்கில் தலைவர் M J F Lion V G Jayakumar தலைமையில் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த நிகழ்வில் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பெருந்திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு இடையில் தலைவர் M J F Lion V G Jayakumar செய்தியாளர்களை சந்தித்தார்.
மோட்டார் வெளிச்சத்தின் இன்றைய கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் அடிப்படையில் லாரி வாடகையை மத்திய மாநில அரசுகள் கட்டுப்படியாகக்கூடிய வாடகையை நாங்கள் தீர்மானிக்கின்றதை அங்கீகரிக்க வேண்டும். இரண்டாவது, ஆன்லைன் வழக்குகளால் இந்தியா முழுவதும் லாரி உரிமையாளர்கள், டிரைவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அன்றாடம் பல ஆயிரம் இழக்கின்றார்கள், பெரிய நஷ்டத்தை சந்திக்கின்றார்கள். பழைய முறையிலேயே வாகனங்களை, ஆவணங்களை தணிக்கை செய்து குற்றம் புரிந்திருப்பின் தண்டிக்க வேண்டும். ஆன்லைன் அபராதத்தை அறவே ஒழிக்க வேண்டும். காலாவதியான சுங்கச்சாவடிகளை தமிழ்நாட்டிலே முற்றிலும் அகற்ற வேண்டும். வருடத்திற்கு இரண்டு முறை சுங்க கட்டணம் ஏற்றுவதை தவிர்க்க வேண்டும். பாரத பிரதமர் அறிவித்தபடி ஆயிரம் பார்க்கிங் டெர்மினல்ஸ் லாரி உரிமையாளர்கள், லாரி ஓட்டுநர்கள் பயன்பெறுவதற்காக டார்மெட்ரி, கேண்டீன் வசதியுடன் இந்தியா முழுவதும் ஏற்படுத்தி தரும் என்று உறுதியளித்தார். அந்த உறுதியை உடனடியாக பாரத பிரதமர் அவர்கள் இந்தியா முழுக்க ஆயிரம் இடங்களிலே கனரக வாகனங்கள் பாதுகாப்பாக நிறுத்தவும், விபத்தை தவிர்க்கவும், சாலை பாதுகாப்பு விதிகளை பின்பற்றவும் உடனடியாக ஆயிரம் இடங்களிலே டார்மெட்ரி வசதியுடன் பார்க்கிங் டெர்மினல் ஏற்படுத்தி தர வேண்டும்.
மாநில எல்லை சோதனை சாவடிகள், லஞ்சம் லாவண்யத்திற்கு வழிவகுக்கின்ற எல்லை சோதனை சாவடிகளை மகாராஷ்டிராவிலே மற்றும் பல மாநிலங்களிலே இந்தியாவிலே மூடப்பட்டுள்ளதை போல இங்கும் உடனடியாக மூட வேண்டும். இப்படி பல்வேறு பிரச்சனைகள். இன்றைக்கு டிரைவர்கள் பற்றாக்குறை இந்தியா முழுவதும் முப்பது விழுக்காடு உள்ளது. இதை உற்பத்தி செய்யும் நிறுவனங்களும் மத்திய அரசும் மாநில அரசும் பதினைந்து ஆண்டுகளாக இந்த டிரைவர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்து உடனடியாக எங்களுடன் கலந்து பேசி நடவடிக்கை எடுத்து நல்ல தீர்வை காண வேண்டும். இன்றைக்கு காவல்துறை, மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் பல லாரி உரிமையாளருக்கு கொடுக்கின்ற இன்னல்களை அவர்கள் ஆராய வேண்டும். தண்ணீர் லாரி விபத்தால் நூறு நாட்கள் வாகனங்கள் சிறைபிடிக்கப்படும் என்கின்ற உத்தரவை நேற்று கூடுதல் போக்குவரத்து ஆணையாளர் கார்த்திகேயன் அவர்கள் நாங்கள் சொல்லவில்லை, இந்த விஷயம் தவறானது, அப்படிப்பட்ட நிலை வராது என்று உறுதியளித்ததினால் காவல் ஆணையாளருக்கும் கூடுதல் காவல் ஆணையாளர் போக்குவரத்திற்கும் மோட்டார் வெளிச்சம் நன்றி தெரிவிக்கின்றது. இன்றும் இன்னும் பல்வேறு பிரச்சனைகள் குறித்து தமிழக முதல்வர் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காக போக்குவரத்து அமைச்சருக்கு கடிதங்கள் அனுப்பியுள்ளோம். மாண்புமிகு தமிழக முதல்வருக்கும் கடிதங்கள் அனுப்பியுள்ளோம். கனிவோடு பரிசீலித்து பதினைந்து ஆண்டு காலமாக இந்த லாரி தொழில் எந்த அளவிற்கு பின்னோங்கி இன்றைக்கு நஷ்டத்தில் இயக்கின்றது என்பதை ஆராய்ந்து, குறிப்பாக ஒன்றை சொல்ல வேண்டும் என்றால், ஒரு அரசு பேருந்துகள், தமிழ்நாட்டிலே ஓடுகின்ற பேருந்துகள் அடிக்கடி கட்டணங்களை உயர்த்துகின்ற போது நஷ்டத்தில் இயக்குகிறது என்று சொன்னால், லாரி வாடகை பதினைந்து ஆண்டுகளுக்கு பின்னால் இருக்கின்ற வாடகையை வைத்துக் கொண்டு எப்படி இந்த லாரியை இயக்க முடியும் என்பதை சாமானிய மனிதனும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற வேளையில, வேண்டும் என்று சொன்னால் லாரிகளை இந்தியா முழுக்க அனைத்து பர்மிட்டுகளையும் கான்ட்ராக்ட் அடிப்படையிலே உங்களிடம் ஒப்படைக்கின்றோம். நீங்கள் அந்த வாகனத்தை செலுத்துங்கள், வரவு எவ்வளவு, செலவு எவ்வளவு, மீதி எவ்வளவு என்பதை நீங்களே தெரிந்து கொண்டு வாடகையை தீர்மானியுங்கள். அதற்கும் மோட்டார் வெளிச்சம் தயாராக இருக்கின்றது. ஆகையினாலே இந்த தொழில் பதினைந்து ஆண்டு காலமாக தள்ளப்பட்டுள்ள இந்த தொழிலை மீட்டெடுப்பதற்கு இந்த மோட்டார் வெளிச்சத்திற்கு மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் கருணையோடு பரிசீலித்து எங்களை அழைத்து பேசி ஒரு நல்ல தீர்வு காண வேண்டுமாய் இந்த மோட்டார் வெளிச்சத்தின் வாயிலாக நன்றியோடு தெரிவிக்கின்றோம். இப்படிக்கு வி ஜி ஜெயக்குமார், தலைவர், மோட்டார் வெளிச்சம், ஆல் இந்தியா மோட்டார் சர்வீஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.